அனைவருக்கும் வணக்கம். சமையல் பிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது ps iyer samayal YouTube channel. உங்கள் அனைவரையும் நமது சேனலுக்கு வரவேற்கிறோம். புதுசு புதுசாக தினம் தினம் இது மாதிரி ஏதோ ஒரு டிஷ்ஷு, வெஜிடேரியன் ஃபுட்ஸ் பற்றிய சமையல் குறிப்புகளை ப்ராக்டிக்கலாக உங்களுக்கு செய்து காமி காமிச்சிட்ருக்கோம். அந்த வகையில் வந்து திருநெல்வேலி, மதுரைக்கு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சமையல்னாலே டேஸ்ட்னாலே வந்து பார்த்தீங்கன்னா வெஜிடேரியன் ஃபுட்டில் மதுரைக்கு அந்த பக்கம் திருநெல்வேலி இங்கெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம இன்னைக்கு திருநெல்வேலி ஸ்பெஷல் ஐயர் வீட்டு பொரிச்ச குழம்பு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, இதுக்கு வந்து நம்ம இந்த முருங்கைக்காய், கேரட்டு, பீன்ஸு, தக்காளி, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு இது எல்லாத்தையும் நறுக்கி வச்சுருக்கோம். இந்த போல் நீங்களும் அந்த வெ வெஜிடபிள்ஸ் எல்லாம் எடுத்து நறுக்கி வச்சுக்கோங்க. ஒரு தட்டில் தேங்காய், தக்காளி, பச்சை மிளகாய் ரெண்டு, அப்புறம் வந்து கொத்தமல்லி விதை, பயத்தம்பருப்பு ஒரு ஸ்பூனு, சீரகம், மிளகு, கடலைப்பருப்பு, அப்புறம் இது எல்லாத்தையும் நம்ம எடுத்து தனியாக வச்சுருக்கோம். இது எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் வறுத்து நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி ரெடியாக வச்சுக்கணும். இந்த பொரிச்ச குழம்புக்கு ரொம்ப டேஸ்ட் தரக்கூடிய ஒரு கலவை என்ன எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த தேங்காய் இது அரைச்ச விழுது தான் வந்து ரொம்ப டேஸ்ட் தரக்கூடியது. இப்போ ஒரு குக்கரில் நீங்கள் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு, ரொம்ப ஜாஸ்தி வேணாம், ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு அதில் பச்சை மிளகாய், தக்காளி, இந்த நம்ம எடுத்து வச்சிருக்கிற தேங்காய், பயத்தம்பருப்பு, இந்த கடலைப்பருப்பு, சீரகம், மிளகு, இது எல்லாத்தையும் அதில் போட்டு லேசாக ஒரு வறுத்து ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் வறுத்தா போதும். ரொம்ப ஜாஸ்தியாக வேணாம். இந்த வறுத்தானா டேஸ்ட் ஜாஸ்தியாக இருக்கும், அதனுடைய வாசனை ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த பொரிச்ச குழம்புக்கு டேஸ்ட் தரக்கூடியது, வாசனையாக இருக்கும். இதை நல்ல ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வறுத்து திரும்பவும் ஒரு தட்டில் போட்டு வச்சுக்கோங்க. எடுத்த உடனே மிக்சி ஜாரில் போட்டுறாதீங்க. அது சூடு ஆறினப்புறம் அதை மிக்சி ஜாரில் போட்டு நல்ல குழைய நம்ம அரைக்கணும். அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இப்போ திரும்பவும் அந்த குக்கரை போ வச்சு ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் விடுங்க. கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தியாக இருந்தால் நல்லதுதான், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதில் கடுகு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் கடலைப்பருப்பு, அதை தாளித்து கொட்டுறோம். இப்போ நம்ம அதில் ஒரு நாலு கருவேப்பிலை விழுதையும் இலையையும் போட்டு நல்லா தாளிக்கிறோம். இந்த கடுகு வெடித்த பிறகு உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சிவந்த பிறகு கருவேப்பிலையை போட்டு நல்லா தாளித்து கொட்டிட்டு முதல்ல நம்ம என்ன பண்ணுறோம்னா நறுக்கி வச்சிருக்க முருங்கைக்காயை ஃபஸ்ட்டு போட்டு வதக்குறோம். ஏன்னா ஒவ்வொரு காயும் தனித்தனியாக போட்டு வதக்கணும். மொத்தமாக நறுக்கி வச்சிருக்கிற காய் அத்தனையும் மொத்தமாக கொட்டிடக்கூடாது. ஏன்னா சில காய்கள் வந்து குயிக்காக வெந்துடும், சிலது வந்து வேகிறதுக்கு லேட் ஆகும். அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் முதல்ல முருங்கைக்காயை போட்டு ஒரு மூணு நிமிஷம் நல்ல அதை குக்கரில் போட்டு வதக்கி எடுக்கிறோம். அந்த எண்ணெயில் அந்த முருங்கைக்காயை வந்து நல்லா வதங்கணும். அது வதங்கிய பிறகு அடுத்ததாக நம்ம நறுக்கி வச்சிருக்கிற சின்ன சின்னதாக நறுக்கி வச்சிருக்கிற உருளைக்கிழங்கு கேரட்டை அதில் நம்ம இப்போ போட போகிறோம். அதை போட்டு அதை ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் நம்ம வதக்கி ஆகணும். ஏன்னா ஒவ்வொரு காயும் தனித்தனியாக தான் போடணும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதக்கினா போதும். அடுப்பு கொஞ்சம் பெருசாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா இந்த காய் எல்லாத்தையும் மொத்தமாக நல்லா இப்போ வதக்குங்க. அடுத்ததாக வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கத்திரிக்காயை நம்ம அதில் போட போகிறோம். நறுக்கி வச்சிருக்கிற கத்திரிக்காயை இதில் போட போகிறோம். கத்திரிக்காய் போட்டு நல்லா திரும்பவும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்ல அதை அடுப்பு பெருசாக வச்சுட்டு நல்லா வதக்குறோம். அந்த எண்ணெயில் எல்லாம் வந்து கலவை நல்லா கலந்த பிறகு அதில் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூளை போடுறோம். தேவையான அளவு உப்பு போடுறோம். ஒரு ரெண்டு கல் உப்பு ஜாஸ்தியாகவே போடுங்க. கம்மியாக இருந்ததுன்னா போட்டுக்கலாம், ஜாஸ்தியாக இருந்ததுன்னா எப்பயுமே வந்து ஒன்றும் பண்ண முடியாது, டேஸ்ட் நல்லா இருக்காது, அந்த சமையலே கெடுத்துரும் உப்பு அதிக அளவு உப்பு போட்டோன்னா. இப்போ கூடுதலாக கொஞ்சம் தண்ணி விட்டு நாம் என்ன பண்ணுறோம், இப்போ குக்கரை மூடி வச்சிடறோம். ஒரே ஒரு விசில், குக்கரை அடுப்பை நல்லா பெருசாக வச்சுட்டு ஒரு விசில் எடுங்க. நிறைய விசில் விட்டுறாதீங்க, எல்லாம் குழஞ்சி போயிடும். முருங்கைக்காயெல்லாம் குழஞ்சி போச்சுன்னா அப்புறம் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. இப்போ ஒரு விசில் விட்டுட்டு அதை அரைச்சி வச்சிருக்கிற அந்த தேங்காய் அந்த விழுதுகளை நம்ம அதில் போட்டு ஒரு நல்ல ஒரு கலக்கு கலக்கிறோம். ஒரு அஞ்சே அஞ்சு நிமிஷம் இதை நம்ம நல்லா கொதிக்க விடுறோம். கொதிக்க விட்டு இறக்கி வச்சாச்சுன்னா பொரிச்ச குழம்பு ரெடி. திருநெல்வேலி ஐயர் வீட்டு ஸ்பெஷல் பொரிச்ச குழம்பு ரெடி. ரொம்ப டேஸ்டாக இருக்கும். ஒரு தட்டு சாதம் இல்லை, ரெண்டு தட்டு சாதம் கூட இந்த பொரிச்ச குழம்புக்கு காலியாகும். வீட்டில் இருக்கிற பெரியவங்கலேருந்து சின்ன குழந்தைகள் வரைக்கும் எல்லாரும் நல்லா விரும்பி சாப்பிடக்கூடிய இந்த பொரிச்ச குழம்பு நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத டேஸ்ட்டு கமெண்ட்டு தெரிவிங்க. கமெண்ட் ரொம்ப தெரிவிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சேனலுக்கு லைக் பண்ணுங்க. நன்றி. மீண்டும் அடுத்து இது ஒரு இது போல ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.